தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு வரலாறு. நான்கு. டெல்லி சுல்தானியம். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். கி. பி. பன்னிரண்டாம் நூற்றாண்டில் இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சியை நிறுவியவர் முகமது கோரி. அடிமைகளை குறிக்கும் பாரசீகச் சொல் பண்டகன். அடிமை என்பதை குறிக்கும் அரேபியச் சொல் மாம்லுக். மாம்லுக் மரபு அல்லது அடிமை வம்சத்தை ஆயிரத்து இருநூற்று ஆறில் நிறுவியவர் குத்புதீன் ஐபெக். இவர் லாகூரிலிருந்து தலைநகரை டெல்லிக்கு மாற்றினார். குவ்வத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் மசூதியை கட்டியவர் குத்புதீன் ஐபெக். இதுவே இந்தியாவில் உள்ள பழைமையான மசூதி ஆகும். குதுப்மினாரை கட்ட அடிக்கல் நாட்டியவர் குத்புதீன் ஐபெக். அதை கட்டி முடித்தவர் இல்துமிஷ். குத்புதீன் ஐபெக் போலோ விளையாடும் போது குதிரையிலிருந்து விழுந்து இறந்தார். குத்புதீன் ஐபெக்கின் மகன் ஆரம் ஷா, மருமகன் இல்துமிஷ். மங்கோலியர்களின் தாக்குதலை எதிர்கொள்ள இல்துமிஷ் நாற்பதின்மர் குழுவை உருவாக்கினார். இல்துமிஷின் மகள் ரசியா. சுல்தானியர்களின் முதல் பெண்ணரசி ரசியா. துருக்கிய பிரபுக்களின் சதியால் ரசியா கொலையுண்டார். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் கியாசுதீன் பால்பன். இவர் பாரசீக கவிஞர் அமீர் குஸ்ருவை ஆதரித்தார். அலாவுதீன் கில்ஜி ஜலாலுதீன் கில்ஜியை வஞ்சகமாக கொன்றார். இவரது தளபதி மாலிக் காபூர். மாலிக் காபூர் மதுரை வரை படையெடுத்து வந்தார். கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் அலாவுதீன் கில்ஜி. ஜவ்ஹர் முறை என்பது ஆண்கள் போர்க்களத்திலும் பெண்கள் தீக்குள் புகுந்தும் உயிரை மாய்த்துக் கொள்வது ஆகும். துக்ளக் வம்சத்தை ஆயிரத்து முன்னூற்று இருபதில் துவங்கியவர் கியாசுதீன் துக்ளக். இவரது மகன் முகமது பின் துக்ளக். இவர் தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றினார். தேவகிரியின் பெயரை தௌதலாபாத் என மாற்றினார். நிலவரியை பணமாக வசூல் செய்யும் முறையை முகமது பின் துக்ளக் அறிமுகம் செய்தார். வெள்ளி நாணயங்களுக்கு பதிலாகச் செப்பு மற்றும் தோல் நாணயங்களை வெளியிட்டார். முகமது பின் துக்ளக் ஆட்சியில் மொராக்கோ நாட்டுப்பயணி இபன் பதூதா வருகை புரிந்தார். பிரோஷாபாத், பெரோஷ்பூர், ஜான்பூர்.
ஹிசார் நகரங்களை நிர்மாணித்தவர் பிரோஸ் ஷா துக்ளக். சாமர்கண்டை ஆட்சி செய்தவர் தைமூர். இவர் தாமர்லைன் என்று அழைக்கப்பட்டார். இவரது படையெடுப்பால் டெல்லி மற்றும் பஞ்சாப் பெரும்பாதிப்புக்கு உள்ளானது. இவர் மாபெரும் மனித படுகொலையை அரங்கேற்றினார். ஆயிரத்து நாநூற்று பதினான்கில் சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் கிசிர்கான். ஆயிரத்து நாநூற்று ஐம்பத்தொன்றில் லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் பகலூல் லோடி. சிக்கந்தர் லோடி ஆக்ராவை தலைநகராக நிறுவினார். முதல் பானிபட் போர் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறில் பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையே நடைபெற்றது. இப்போரில் வெற்றி பெற்ற பாபர் இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவினார். இந்தோ பாரசீக கலைவடிவம் இந்தோ சாராசானிக் என அழைக்கப்பட்டது. இக்கலைவடிவில் கட்டிடம் பாரசீக பாணியிலும் அலங்கார வேலைப்பாடுகள் இந்திய பாணியிலும் இருக்கும். குதுப் மினார், மோத்தி மசூதி, இல்துமிஷ் கல்லறை, ஹைதராபாத் கோட்டை போன்றவை இக்கலை வடிவிலானவை. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போம். ரசியா சுல்தானா யாருடைய மகள்? ஒன்று இல்துமிஷ், இரண்டு முகமது கோரி, மூன்று முகமது கஜினி, நான்கு குத்புதீன் ஐபெக். விடை இல்துமிஷ். துக்ளக் ஆட்சியில் வேலைவாய்ப்பு அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? ஒன்று முகமது பின் துக்ளக், இரண்டு பிரோஷ் துக்ளக், மூன்று கியாசுதீன் துக்ளக், நான்கு நாசிர் உத்தீன் முகமது துக்ளக். விடை பிரோஷ் துக்ளக். N M M S தேர்வில் கேட்கப்பட்ட மேலும் சில வினாக்களை காண்போமா? சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று இல்துமிஷ் இக்தாக்களை வழங்கினார். இரண்டு இக்தா என்பது இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட உயர்பதவிக்கான நிலமாகும். மூன்று நிலத்தை பெற்றவர் இக்தாதார் அல்லது முக்தி எனப்பட்டார். நான்கு இக்தாதார் தனது நிலத்தில் வரி வசூல் செய்து கொள்வார். விடை ஒன்று, மூன்று மற்றும் நான்கு. தவறான இணையை கண்டறியவும். குத்புதீன் ஐபெக் குவ்வத் உல் இஸ்லாம் மஸ்ஜித். இல்துமிஷ் குதுப்மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர். அவுரங்கசீப், ஆலம்கீர், முகமது கோரி, தரையின் போர். விடை இல்துமிஷ் குதுப்மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர். இனி இப்பாடப்பகுதியோடு தொடர்புடைய முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா?
சகல்கானி என்பன் பொருள் என்ன? ஒன்று பதின்மர்குழு, இரண்டு நாற்பதின்மர், மூன்று ஐம்பெருங்குழு, நான்கு எண்பேராயம். விடை நாற்பதின்மர். காராவின் ஆளுநர் யார்? ஒன்று அலாவுதீன் கில்ஜி, இரண்டு துக்ரில்கான், மூன்று பகலூல் லோடி, நான்கு ரசியா. விடை அலாவுதீன் கில்ஜி. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போமா? அடிமை வம்சத்தைச் சேராத சுல்தானிய அரசர் யார்? ஒன்று குத்புதீன் ஐபெக், இரண்டு ஜலாலுதீன் கில்ஜி, மூன்று இல்துமிஷ், நான்கு கியாசுதீன் பால்பன். விடை ஜலாலுதீன் கில்ஜி. கீழே கங்கை சமவெளி பகுதியான பீகார் வங்காளத்தை கைப்பற்றும் பொறுப்பை பக்தியார் கில்ஜியிடம் ஒப்படைத்தவர் யார்? ஒன்று இல்துமிஷ், இரண்டு கியாசுதீன் பால்பன், மூன்று குத்புதீன் ஐபெக், நான்கு அலாவுதீன் கில்ஜி. விடை குத்புதீன் ஐபெக். இத்துடன் மேலும் ஒரு முக்கிய வினாவை காண்போமா? சரியான இணையை தேர்வு செய்க. ஹொய்சாளர்கள் தேவகிரி, யாதவர்கள் துவாரசமுத்திரம், காகதியர்கள் வாரங்கல், பல்லவர்கள் மதுரை. விடை காகதியர்கள் வாரங்கல். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.